மக்களே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, திருட்டு மாங்காய். திரு எடுத்துருவோமா திருட்டு மாங்காவை? ஆ இல்லைங்க, திருட்டு மாங்காய் இல்லை, நமக்கு சொந்தமான மாங்காய் தான். Right right. அடடா, இங்கே பாருங்களேன், மறுபடியும் இது பாருங்க, நாலு மாங்காய் கொத்து இருக்கா? எஸ், தெரியுதா? எஸ் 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 எஸ். கிட்ட இழுப்போம், இழுத்து இந்த நாலு மாங்காவை எடுத்துருவோம். ஓகேவா? ஓகே. மூணு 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 மாங்காய் தெரியுதா உங்களுக்கு? எஸ், உங்களுக்கு நல்லா தெரியுது. நான் எனக்கு தான் எட்ட மாட்டேங்குது. என்ன செய்யலாம்? சூர்யா, இந்த மூணு மாங்காய் எடுத்துறியா? சூர்யா கிட்ட இழுத்து இழுத்து எடுத்துருவோம். அப்படியா எடுத்துருவோமா? நிறைய இருக்குங்க. Two minutes two minutes. ஆ கிட்ட வருது, பிடிச்சிட்டோங்க. இங்கே பாருங்க, மூணு மாங்காய். ரைட், ஓகே ஓகே, எடுத்துடுவோம். ரைட், பாருங்க, மூணு மாங்காவை அப்படியே ஒன்று ரெண்டு ஒன்று மட்டும் பண்ண அப்பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.